வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக அரசு போட்டித் தேர்வுகளில் எப்படி வெற்றி பெறுவது என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள குரூப் 1 முதல்நிலை தேர்வில் எப்படி வெற்றி பெறுவது என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்குகிறார் கிங் மேக்கர்ஸ் IAS அகாடமியின் போட்டித் தேர்வு பயிற்றுனர் திரு இளங்கோ அவர்கள். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். My name is Ilango. ஓகேவா? கிங் மேக்கர்ஸ் IAS அகாடமியில் unit 8 and Tamil society faculty நான். ஸோ உங்களுக்கு வந்து குரூப் 1 எக்ஸாமினேஷன், ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எந்தெந்த பாடங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறது, ப்ரிஃபரன்சஸ் வந்து எதுக்கு கொடுத்தோன்னா மார்க்ஸ் வந்து நம்ம அதிகமாக வந்து வாங்கலாம், இதை பற்றியெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So first group 1 preliminary examination. So இந்த குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 யூனிட் இருக்குது. ஓகேவா? 10 யூனிட் இருக்குது. இந்த 10 யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா 200 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. 300 மதிப்பெண்கள், 300 மார்க்ஸ். அதாவது ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்ஸ் அப்படின்னு விதத்தில் 200 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த 10 யூனிட்டில் எந்த யூனிட்டுக்கு அதிகமாக வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா யூனிட் 8 அண்டு யூனிட் 9 அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த இப்போது நடந்து முடிந்த குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமில் வந்து யூனிட் 8 அண்ட் யூனிட் 9ல இருந்து மட்டும் அரௌண்டு 35 to 40 questions வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அதாவது திருக்குறள் கேட்டிருந்தாங்க, சங்க இலக்கிய பாடல் வரிகளை வச்சு கேள்விகள் கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கொண்டு வந்த அந்த ஸ்கீம்ஸை வச்சுலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. யூனிட் 8 அண்ட் யூனிட் 9 முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய பகுதி குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில். அதுக்கப்புறம் பாலிட்டி, அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் எக்கனாமி, ஜாகிரஃபின்னு நம்ம ப்ரிஃபரன்சஸ் கொடுத்து படிக்கணும். இந்த குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் அப்படின்றது குவாலிஃபை பண்ணுற மார்க் மட்டும்தானே தவிர ஃபைனல் ரேங்க், அதாவது மெரிட் லிஸ்ட்டில் நீங்கள் வர்றதுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாமில் எடுக்கிற மார்க் அப்படின்றது வந்து ஜஸ்ட் எ டோக்கன் கார்டு, அதாவது eligible to write the mains examination, அவ்வளோதான். அதை தவிர அதை வச்சுட்டு நம்ம வந்து ஃபைனல் மார்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து கொண்டு போக மாட்டாங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து கட் ஆஃப்குள்ளே வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஃபார் நீங்கள் ஓபிசியாக இருக்கலாம், எஸ்சி எஸ்டிஸு, அதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டகரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 160 கொஸ்டின்ஸ் அவுட் ஆஃப் 200க்கு 160 கொஸ்டின்ஸ் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா you are eligible to write the mains examination, அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து அடுத்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எழுத போவீங்க. இப்போ ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்து முடிஞ்சு இப்போ அடுத்த மாதம் மெயின்ஸ் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. குரூப் 1 மெயின்ஸ் எக்ஸாம் அடுத்த மாதம் நடக்க போகுது.
அந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு எத்தனை பேப்பர் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால், மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் மொத்தம் 4 பேப்பர் இருக்குது. Paper 1, paper 2, paper 3, paper 4. இந்த பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ் மொழி தகுதி தேர்வு. ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொள்குறி முறைன்னு சொல்லுவாங்க, அப்ஜெக்டிவ் டைப். சரிங்களா? மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது விரிவாக்கமாக எழுதணும், விரிவாக எழுதுறது. ஓகேவா? அப்போ மெயின்ஸில் 4 பேப்பர் இருக்குல்ல, இந்த 4 பேப்பரில் முதல் பேப்பர் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் எடுக்கிற மார்க்கு ஃபைனல் ரேங்க்குக்கு எடுத்துக்க மாட்டாங்க, அதுவும் குவாலிஃபையிங் நேச்சர் தான். அப்போ பேப்பர் 1ல் இருக்கக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வு 100 மார்க்கு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் 40 மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும். அதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே, பாஸ் பண்ணல அப்படின்னா அடுத்த பேப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனீங்கனாலும் எவாலுவேட் பண்ண மாட்டாங்க. சரி, இவ்வளவு சொல்கிறோம், எப்படி நம்ம வந்து இதை படிக்கிறது, எந்தெந்த புக்ஸ்லாம் நம்ம வந்து படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், மெயின்ஸ் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கூல் புக்ஸ், சமச்சீர் புக்கு தான். சரிங்களா? அதாவது நம்ம படிக்க போகிறது அடிப்படையில் முதல்ல சமச்சீர் புத்தகங்களை தான் வந்து படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் ரெஃபரன்ஸ் புக்குக்கு வந்து நம்ம போக போகிறோம். சரிங்களா? ரெஃபரன்ஸ் புக்கு வந்து அப்படின்றது பேர்லேயே இருக்கு பாருங்க, டு ரெஃபர், அவ்வளோதானே தவிர எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமச்சீர் புத்தகம் மட்டும்தான். எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் கையில் வந்து 2 விஷயம் இருக்கணும். ஒன்று சிலபஸ், இன்னொன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின். இந்த ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி. சரிங்களா? இந்த ரெண்டுமே இல்லாமல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறது ரெண்டு கண்ணு இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி. மிச்சம் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸுக்கும் ஸ்கூல் புக் மட்டும்தானே தவிர வேறு எந்த ரெஃபரன்ஸ் புக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு போக தேவையில்லை. School books, previous year question, டெஸ்ட்டை வந்து நிறைய எடுத்துக்கிறது. இதை நீங்கள் பண்ணிங்கனாலே 160 மார்க்ஸ், 160 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் சரியாக போட்டுடலாம். அவுட் ஆஃப் 200, 200 கொஸ்டினுக்கு 160 கொஸ்டின் சரியாக போட்டுடலாம். மெயின்ஸ் கிளியர் பண்ணணுமே, மெயின்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு என்ன சார் பண்ணுறது? பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4 இந்த 3ல் 750 மார்க்ஸ். இந்த 750ல் நல்ல ஸ்கோர் பண்ணணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ எல்லா கொஸ்டினையும் எழுதி கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? டைமுக்கு கம்ப்ளீட் பண்ணணும். டைம் மேனேஜ்மெண்ட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியம். எல்லா கொஸ்டினையும் அட்டன் பண்ணணும், டைமுக்கு அந்த கொஸ்டினை எழுதி முடிக்க தெரியும். ஓகேவா? நிறைய தரவுகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொடுக்கணும். ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அந்த கேள்விகளுக்கு தரவுகள், டேட்டாஸை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். பாலிட்டி கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆர்டிக்கல் இல்லாமல் எழுதக்கூடாது. தமிழ் சொசைட்டி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா சங்க இலக்கிய பாடல் வரிகளோ திருக்குறளோ இல்லாமல் எழுதக்கூடாது.
இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாலே மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் என்ன பண்ணிடலாம்னா நம்ம கிளியர் பண்ணிடலாம். நிறைய டெஸ்ட்டை வந்து எழுதி எழுதி பாருங்கள். ஒவ்வொரு சிலபஸுக்கும் நமக்கு கண்டென்ட் இருக்கணும். இப்போ தமிழ் சொசைட்டி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் சொசைட்டியில் சங்க காலம் அப்படின்னா சங்க காலத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு 10 பாயிண்ட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் உங்களுக்கு நோட்ஸ் இருக்கணும். அந்த நோட்ஸை எங்கேருந்து சார் நான் எடுப்பேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் இன்டர்நெட்டை தாராளமாக ரெஃபர் பண்ணிக்கலாம், சமச்சீர் புத்தகங்களை ரெஃபர் பண்ணிக்கலாம், ரெஃபரன்ஸ் புக்கையும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரெஃபரன்ஸ் புக் இருக்குது. அந்த புக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ரெஃபரன்ஸ் புக்காக யூஸ் பண்ணிக்கலாம். எக்கனாமினா எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, சங்கர் கணேஷ் கருப்பையா சாருடைய புக்கு, ரமேஷ் சிங் புக்குன்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் சொசைட்டிக்கு இந்திய தமிழக வரலாறு தர்மராஜன் சாருடைய புக்கு, தமிழர் நாகரிகமும் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி சாரினுடைய புக்கு, அதை தமிழ் சொசைட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி முழுக்க முழுக்க கரண்ட் அஃபேர்ஸ் தான். சோசியல் இஷ்யூஸ் முழுக்க முழுக்க கரண்ட் அஃபேர்ஸ் தான். மாடர்ன் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு கா வெங்கடேசன், அந்த புக்கு தமிழ் எழுத போகிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் எழுத போகிறவங்க Spectrum publication, modern India Spectrum publication, அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாலிட்டி எல்லாரும் சொல்கிறது தான் லக்ஷ்மிகாந்த், அதை யூஸ் பண்ணிக்கலாம். தமிழில் எழுத போகிறவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் வெங்கடேசன் சாருடைய புத்தகத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெஃபரன்ஸ் புக்கில் இருந்தெல்லாம் 10 10 பாயிண்ட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு திரும்ப திரும்ப வந்து ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 95% உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட், இது இருந்ததுனாலே மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் ஈஸியாக உங்களால் கிளியர் பண்ணிட முடியும். So mains examination, group 1 mains examination next month வந்து நடக்க போகுது. ஸோ இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கு எப்படி வந்து ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னா முதல்ல வந்து மைண்ட் செட்டு முக்கியம். பயந்துக்க வேண்டாம், ஷிவரிங்காக இருக்க வேண்டாம். ஐயோ மெயின்ஸ் வருது, ஐயோ இன்னும் எதுவும் படிக்கலையே. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஃபீல்டில் வந்து எவ்வளோ தான் படித்தாலும் வந்து படிக்கலையே படிக்கலையே அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதெல்லாம் வந்து அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. எந்த கொஷின் கேட்டாலும் என்னால் எழுத முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த கொஷின் கேட்டாலும் நான் எழுதிட முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தால் மட்டும் நமக்கு வந்து சக்ஸஸ் வந்து நம்மக்கிட்ட நெருங்கிக்கிட்டே வரும். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மைண்ட் செட்டு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்ம்ஸுக்கும் நம்மக்கிட்ட கண்டென்ட் இருக்கணும். இப்போது மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா அப்படின்னா 1857 ரிவால்ட்னா அதனுடைய காசஸ் அண்ட் கான்சிக்வன்ஸுக்கு நம்மக்கிட்ட 10 10 பாயிண்ட் இருக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து நோட்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நீங்கள் வந்து நோட்ஸு ரெடி பண்ணி வைக்கணும். ரெஃபரன்ஸ் புக் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த ரெஃபரன்ஸ் புக்கில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து வச்சுக்கோங்க நோட்ஸு, கண்டென்ட் எடுத்து வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பேப்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து வச்சுங்க. ஏன்னா சோசியல் இஷ்யூஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க நடப்பு நிகழ்வுகள்ல இருந்து தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நடப்பு நிகழ்வுகள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விமன் எம்பவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ஜினலைஸ்டு செக்ஷனுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் அண்ட் பாலிசிஸ் கொண்டு வந்திருக்காங்க, கேர்ள் சில்ட்ரனை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து என்ன மாதிரியான ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க, எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர்லேருந்து எடுத்து எடுத்து நீங்கள் நோட்ஸ் எழுதி வச்சுக்கணும். இது எல்லாத்துலேருந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து சில பேர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிப்பாங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலாம் முழுக்க முழுக்க கரண்ட் அஃபேர்ஸ் தான். ககன்யான் திட்டம்லாம் கேட்டிருக்காங்க லாஸ்ட் டைமு. இப்போ ரீசெண்டாக சந்திரயான் 3லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து கேள்விகள் வந்து கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ பேப்பரில் வரக்கூடியது எல்லாத்தையுமே சிலபஸோட மேட்ச் பண்ணி நம்ம நோட்ஸ் எடுத்து வைக்கணும். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு, சோஷியல் இஷ்யூஸ்க்கு. புதுசாக நம்ம இப்போ வந்து எத்திக்ஸ் பேப்பர்னு ஒன்று எழுத போகிறோம். இந்த எத்திக்ஸ் பேப்பரை வந்து எப்படி சார் படிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த எத்திக்ஸ் பேப்பர் அப்படின்றது 11th 12th அறவியலும் பண்பாடும் போய் பாருங்கள். எத்திக்ஸில் என்னெல்லாம் சிலபஸ் இருக்கோ அது எல்லாமே 11th 12th ethics புக்லையும் கவர் ஆயிருக்கு. தொழில்சார் அறங்கள் கவர் ஆயிருக்கு. திருக்குறளில் காணலாகும் அறவியல் பண்புகள் அதுவும் வந்து எத்திக்ஸ் புக்கில் கவர் ஆயிருக்கு. சரிங்களா? 11th 12th அறவியலும் பண்பாடும். ஓகேவா? ஸோ அதனால் எத்திக்ஸை பார்த்து எதுவும் பயந்துக்காதீங்க. நம்ம நார்மலாக வந்து நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதை வச்சே நம்ம என்ன பண்ண முடியும், எத்திக்ஸை வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியும். எத்திக்ஸ் பேப்பருக்கு ஆன்சர் பண்ணிட முடியும். சோசியல் இஷ்யூஸ்னால் கரண்ட் அஃபேர்ஸு, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜினாலும் current affairs, modern history of India வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெஃபரன்ஸ் புக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து ஒரு 10 10 பாயிண்ட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது. ஓகேவா? தமிழ் சொசைட்டி நான் அது போல தான் சொன்ன மாதிரி தான் 75 மார்க் இந்த தமிழ் சொசைட்டிக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சங்க காலம் அப்படின்னா சங்க காலத்துக்கு நோட்ஸு, இடைக்காலத்துக்கு நோட்ஸு, நவீன காலம் பிரிட்டிஷ் வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஒரு நோட்ஸு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து தற்கால தமிழ் சமுதாயத்தில் வந்து கேஸ்ட்டு, ரிலீஜியனு, விமனு இவங்கெல்லாம் எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நடப்பு நிகழ்வுகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தமிழ் சொசைட்டி ஏரியா வந்து கவர் ஆயிருது. எக்கனாமிக்ஸுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் தான். எக்கனாமிக்ஸ் வந்து ஸ்டாட்டிக் போர்ஷன்லேருந்து கேள்விகள் கேட்டாலும் கூட கரண்ட் அஃபேர்ஸை வந்து அடிப்படையாக வச்சு தான் கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. ஸோ பேப்பரை வந்து நல்லா படிங்க. இனிமே வந்து பேப்பரை வந்து நான் ஃபுல்லாக உட்காந்து படித்து நோட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்றத விட மந்த்லி மந்த்லி மேகசின்ஸ் ஏதாவது இருக்கும், அதுலேருந்துலாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா நோட்ஸை வந்து எடுத்து எடுத்து வைங்க எக்கனாமிக்ஸுக்கு. ஓகேவா? ஜாகிரஃபிக்கு வந்து ஸ்கூல் புக்ஸை மட்டுமே நல்லா படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துட்டு போங்க ஜாகிரஃபிக்கு. ஓகேவா? So preliminary examination, mains examination அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஜெக்ட்டு ஒன்றே ஒன்று தான். சரிங்களா? அந்த கேள்விகள் கேட்கக்கூடிய தரம் தான் வேறையே தவிர கண்டென்ட் வந்து ரெண்டுக்கும் ஒன்று தான். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கும் அதே கண்டென்ட் தான், மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கும் அதே கண்டென்ட் தான். என்ன ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் நம்ம அப்ஜெக்டிவாக எழுதுகிறோம், மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் டிஸ்கிரிப்டிவாக எழுதுகிறோம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக முதன்மை தேர்வில் உங்களால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளும் வணக்கங்களும் நன்றிகள்.
இன்றைய வேலைவாய்ப்பு செய்திகள் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பான தகவல்கள் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.